பேசுங்க சார்.
இன்று புரட்சித் தலைவரின் முப்பத்தி ஏழாவது நினைவு நாள். இந்த சமாதிக்கு வந்து எல்லாரும் அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறோம். உலகத்திலேயே வேறு எந்த தலைவருக்கும் கிடைக்காத பெருமை புரட்சித் தலைவருக்கு உண்டு. வேறு எந்த தலைவருக்கும் கிடைக்காது. அந்த தலைவரின் பக்தர்கள் நாங்கள் என்பதற்காக பெருமை அடைகிறோம். அவர் வாழ்ந்த காலத்தில் நாங்களும் வாழ்ந்தோம் என்ற பெருமையும் எங்களுக்கு உண்டு. இந்த பார் உள்ளவரை, இந்த பாரில் கடைசி தமிழன் உள்ளவரை புரட்சித் தலைவரின் புகழ் என்றென்றும் நீடிக்கும். யாராலையும் அழிக்க முடியாது. வாழ்க புரட்சித் தலைவர்.
வாழ்க வாழ்க வாழ்க.
வேறு யாராவது பேசுறீங்களா?
நமது புரட்சி தலைவர் புரட்சி
கையில் வச்சுக்கிட்டு கையில் வச்சுக்கிட்டு பேசுங்க.
நமது புரட்சி தலைவர் புரட்சியில் தலைவர் என்பது நமக்கு எல்லாருடைய வாழ்க்கையிலும் கலந்து ஒரு உணவாக நமது எம்ஜிஆர் அவர்கள் இருக்கின்றார்கள். இவ்வுலகிலும் அவ்வுலகிலும் எவ்வுலகிலும் நம்மை கண்காணித்துக் கொண்டு நம்மளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய புகழ் வாழ்க. இந்நாள் பொன்னால் அருமையான நாள்.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற வாக்கியத்திற்கு பெருமை சேர்த்தவர் நம் புரட்சி தலைவர். இன்று முப்பத்தி ஏழாவது நினைவு நாள். இந்த வருடம் எங்களுக்கு அவர் எங்களை விட்டு பிரியவில்லை, உறங்கிக் கொண்டுதான் இருக்கிறார். அவர் வழி செல்வோம், அவர் புகழை நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வோம், இது உறுதி.
புரட்சி தலைவர் அருளாலே
நெல்லு வாஜார.
அஞ்சலி செலுத்த வாய்ப்பளித்து மிக்க மகிழ்ச்சி. புரட்சி தலைவர் புரட்சி ஓங்குக.
அப்படியே பாட்டு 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 பாடு பாட்டு பாட்டு டான்ஸ் ஆயிட்டு டான்ஸ் பண்ண
புரட்சி தலைவர் போல ஒருத்தர் இனிமேல் பிறக்க முடியாது, ஏற்கனவே பிறந்தது கிடையாது. இந்திய பட்டம், இந்தியாவில் பட்டம் கொடுத்துருக்காங்க சிறந்த நடிகருக்கு, சிறந்த மனிதனுக்கு. சிறந்த நடிகர் பட்டம் பாரத பட்டம் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, பாரத தலைவருக்கு கிடைச்சிருக்கு. சிறந்த மனிதர் பட்டம் பாரதத்தில் எம்ஜிஆர் கிடைச்சிருக்கு. இந்தியாவில் ரெண்டு பட்டம் கிடைச்சது, இந்தியாவில் யாருக்குமே கிடையாது. தனி சிறப்பு இந்தியாவில் இந்த தனி சிறப்பு எந்த மனிதருக்கு, எந்த நடிகர், எந்த தலைவர் கிடையாது. புரட்சி தலைவர் பொண்ணு மக்கள் தலைவர் எம்ஜிஆர் பட்டம் தனி சிறப்பு. இந்த சிறப்பு யாருக்கும் கிடையாது, மறுக்கவும் முடியாது. உண்மையான உண்மையான உண்மை இது.
அண்ணா அண்ணா நீங்க பேசுங்க பேசுங்க.
பேசு, தலைவர் பற்றி பேசு.
பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர்,
ஆமா
பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் நம் தலைவர் அவர்கள் மறைந்தாலும் மண்ணை விட்டு நம் இதயத்தில் என்றும் நிலைத்து இரு இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ற பாடத்திற்கு பாட்டுக்கு தகுந்த மாதிரி வாழ் தர்மம் தலைகாக்கும் தக்க சமயத்தில் உயிர் காக்கும் என்ற பாட்டுக்கு அர்த்தத்தை கொடுத்து நம் இந்த நாட்டை பத்தாண்டு ஆண்டு ஆண்டு நம் மண்ணில் வரை நம்மை பத்தாண்டு காலம் ஆண்டு கொண்டு நம்மை விட்டு நம் இதயத்தை ஆண்டு கொண்டிருக்கும் இன்றைக்கு ஆண்டு இருக்கும் நம்முடைய புரட்சி தலைவர் புகழ் ஓ என்றைக்கும் ஓங்கி நிற்கும்.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும்.
யார் மறைத்தாலும் மறைக்க முடியாது, யார் மறைத்தாலும் மறைக்க முடியாது.
யா- அவரே பாடியிருக்கார், ஆயிரங்கைகள் மறைத்து நின்ற ஆழம் ஆதவன் மறைவதில்லை.
ஆதவனு மறைவதில்லை,
ஆணையிட்ட யார் எம்ஜிஆர் அலைகள் என்னைக்கு ஓயவே ஓய, என்னைக்குமே ஓயவே ஓய.
தலை புரட்சி தலைவர் போல எவனும் வர முடியாது, எந்த சிங்கமும் வர முடியாது. சத்துணவு தந்த சரித்திர நாயகனே, ரத்தத்தின் ரத்தமே புகழே, ரத்தத்தின் ரத்தங்கள துடிக்கிதமா தாய் குலமே அழுது அழியும், ஒளி விளக்கு ஏற்று அணங்கிதமா சத்துணவு தந்த சரித்திர நாயகா புரட்சி தலைவா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாத நானு
அஞ்சாமை திராவிடர் உடமையடா,
உடமையடா.
ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகத்து காயமடா.
தாயகம் காப்பது கடமையடா.
புரட்சி தலைவா வாழ்க, புரட்சி தலைவா வாழ்க, பொன்மன செம்மல் வாழ்க, பொன்மன செம்மல் வாழ்க, பொன்மன செம்மல் வாழ்க.
வாழ்க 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 வாழ்க.
எந்த கோடி குத்தாலும் தலைவர் போல வர முடியாது, தலைவர் போல வர முடியாது, தலைவர் போல வர முடியாது.
முடிய முடியாது.
வாழ்க அண்ணா நாம வாழ்க, அண்ணா நாம வாழ்க, அண்ணா நாம வாழ்க, எம்ஜிஆர் நாம வாழ்க, எம்ஜிஆர் நாம வாழ்க, எம்ஜிஆர் நாம வாழ்க.
எம்ஜிஆர் நாம வாழ்க, எம்ஜிஆர் புகழ் ஓங்குக, எம்ஜிஆர் புகழ் ஓங்குக.
ஓகே
சரி.
புரட்சி தலைவர் ஓங்க, புரட்சி தலைவர் வாழ்க. என்றென்றும் அவருடைய இது இன்னும் வளரணும். என்னதான் யார் எந்த தடை பண்ணாலும் ஒரு காலம் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கலக்க முடியாது. ஆனா எங்க கட்சி என்னைக்கே ஒழுங்கா, நாங்க எம் எம்ஜிஆர் பக்தர்கள், நாங்க என்றைக்குமே என்ன ஒரு சூழ்நிலை வந்தாலும் எங்க மேல கழுத்து மேல கத்தி வந்தாலும் நாங்க அச்ச மாட்ட மாட்டோம். அண்ணா திராவிட முன்னேற்ற வாழ்க. நன்றி, வணக்கம். அவ்வளோதான்.
ஓகே.